அவருடைய நாமம் நம்மேல் தரிக்கப்பட்டிருக்கிறது, நமக்கு தரிக்கப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு வல்லமையான தேவனை ஆராதிக்கிற நாம் இந்த உலகத்தில் ஒளி ஆஹ் ஒளி கொடுக்கக்கூடிய சுடர்களாக, மலை மேல் இருக்கிற பட்டணமாக, ஆஹ் வெளிச்சம் தரக்கூடிய விளக்காக நம்மளை ஆண்டவர் ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். சோ நம்ம ஒவ்வொருவரும் அந்த ஒரு ஆசையா தேவனை தேடும், ஏதோ ஒரு க பாரம்பரியமா ஒரு கடமைக்கு இல்லாம அவருடைய அன்பை அறிய அறிய நிச்சயமா நாம் அவரை அவரை நேசிக்காமல் இருக்க முடியாது. ஒரு நேசத்தோடு ஒரு அன்போடு நாம் அவரை நெருங்கும் பொழுது, எப்படி ஒரு குழந்தை தன் தாய் முகத்தை பார்க்க ஆசையா ஓடி வருது, தன் தகப்பனை நேசிக்க ஓடி வருது. சோ எந்த குழந்தையாவது தன் தாயோடும் தகப்பனோடும் இருக்கிறதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண விரும்பாம இருக்குமா? இல்ல. இப்ப நாம கூட வந்து தேவனுடைய இருதயத்தை அவர் எப்படிப்பட்ட அன்பும் நேசமும் நிறைந்தவராய் இருக்கிறார் என்பதை அறிய அறிய நிச்சயமாக நாம் அவருடைய பிரசன்னத்துல அமர்றத நம்ம மற்ற எல்லா காரியங்களை விட ஆஹ் அவருடைய பிரசன்னத்துல அமர்ந்திருந்து அவருடைய முகத்தை பார்க்க, அவரோடு பேச, அவருடைய மார்பில் சார்ந்து கொள்ள நம்ம ஆசைப்படுவோம். சோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நமக்குள்ள நமக்கு கொடுக்கப்படும் பொழுது, நாம் அந்த வாழ்க்கைக்குள்ள செல்லும் பொழுது இந்த உலகம் நமக்கு பரலோகமாக மாறும். எப்படின்னா, ஆண்டவரே இயேசு இந்த உலகத்துல இருக்கிறப்ப ஜெபிக்கிறார் இல்லைங்களா, பரலோகத்தில் உங்களுடைய சித்தம் செய்யப்படுவது போல பூமியிலும் உங்களுடைய சித்தம் செய்யப்படுவது. அவருடைய விருப்பம் என்னன்னா, பரலோகத்துல என்ன அவருடைய சித்தமோ அது பூமியில நடத்தப்படணும்ன்றதுதான் அவருடைய விருப்பம். சோ இன்றைக்கு இந்த வாழ்க்கை ஹெவன் ஆன் எர்த் லைஃப் வாழ்றதுதான் அவருடைய விருப்பம். ஏன்னா அதற்கான அத்தனையும் அவர் செய்து முடிச்சிருக்கிறார். முடிக்கலன்னா பரவாயில்ல, முடிச்சு ஒரு பெரிய ஒரு கிரயத்தை கொடுத்து எல்லாம் முடிந்தது என்று சொல்லிவிட்டு போயிருக்கும் பொழுது நாம் அதை சுதந்திரித்து ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்ந்து அப்பாவை மகிமைப்படுத்துறது தான் அவருக்கு சந்தோஷம். சோ அவருடைய பிள்ளைகளாகிய நாம் இன்றைக்கு அவருடைய வார்த்தைகளை இன்னும் ஆழமாய் தியானிப்போம். அவர் யார் என்பதை இன்னும் நாம் அறிந்து கொள்வோம். அவருடைய அன்பின் ஆழம், அகலம், நீளம், உயரம் என்னதென்று உணரவும், அறிவு கெட்டாத அன்பை அறிந்து கொள்ளவும், தேவனே உடைய சகல பரிபூரணத்தினால் நிரப்பப்படும் உடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி எனக்கு அனுக்கிரகம் செய்யுங்க அப்படின்னு அப்போஸ்தலனாகிய பவுல் ஜெபித்தது போல நம்மளுடைய ஜெபமும் இதுவாக மாறட்டும். தேவனுடைய அன்போட ஆழம் இருக்கு, அகலம் இருக்கு, நீளம் இருக்கு, உயரம் இருக்கு. அது என்னப்பா நான் விளங்கி கொள்ளணும், என்னுடைய அறிவினால விளங்கி கொள்ள முடியல. ஆஹ் ஒரு மனிதனுக்காக தேவாதி தேவன் தேவகுமாரன் சாகாமையுடையவர் இந்த உலகத்திற்கு இறங்கி வந்து மனுஷனுடைய கரங்களினால் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு ஆஹ் கா உமிழப்பட்டு எத்தனை அவமானங்களை அவர் அனுபவிச்சார். அந்த வலிகளை அவர் உணர்ந்தார். அவர் வந்து தேவகுமாரனாய் மாத்திரமில்ல, மனுஷகுமாரனாய் இந்த இடத்துல இருந்தனால இன்னைக்கு நம்மள வந்து ஒரு ஒரு குண்டூசியை வச்சு நம்ம க குத்துனோம்னா எப்படி வலிக்குமோ அதை காட்டிலும் பல மடங்கு வலிகளை அவர் அனுபவித்தார். நம்முடைய முகங்களை நினைத்து பார்த்து நம் மீது இப்படிப்பட்ட பாடுகளும் வலிகளும் எதுவும் வரக்கூடாது, அதெல்லாம் நான் ஏத்துக்கிட்டேன், நீ you are டெலிவர்டுன்னு சொல்லியிருக்கிறார். அப்ப இன்னும் நம்ம வலிகளையும் பாடுகளையும் நம்ம இன்னும் உடம்புல வியாதிய இதெல்லாம் ஏற்றுக்கொண்டோம்னா அது அவரை துக்கப்படுத்துவதாக இருக்கிறது. பரிசுத்தாவியை துக்கப்படுத்தாதிருங்கள் அப்படின்னா இதுவும் கூட தான். நம்மை பிசாசு கொடுக்கிற எல்லா காரியங்களும், வியாதி, வறுமை, பிரச்சனை, போராட்டம், இதையெல்லாம் நம்ம வந்து அனுமதிச்சு நம்ம வாழ்க்கையில அதை ஆஹ் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அது வந்து அவருக்கு துக்கத்தை உண்டு பண்ணுது. நம்ம சரீரம் அவருடைய ஆலயமா இருக்கிறது என்றார். அப்ப பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய சரீரத்தில் இருக்கும் பொழுது பிசாசின் கிரியைகளை நாம் எதிர்த்து நிற்க வேண்டும். எப்படி? அவருடைய வார்த்தை நமக்குள்ள இருந்தாதான் அதை எதிர்க்க முடியும். சிலுவையில் எனக்கான எனக்கு எதிரான கையெழுத்து குலைத்து போடப்பட்டது. சோ நீ எதுவும் என் சரீரத்துல வேலை செய்ய முடியாது. இன்னைக்கு இது சுகர்ன்றது ஏதோ ஒரு என்ன சொல்றது, எல்லார்ட்டையும் அது ஒரு கண்டிப்பா இருக்கிறமா இல்லைன்னு சொன்னாதான் ஆச்சரியமா கேக்குறாங்க. சோ பாருங்களேன், இப்ப பிபி, சுகர் இந்த வியாதிகள் ஒரு மனிதனிடத்தில் இல்லைன்னா அது ஒரு பெரிய ஆச்சரியமா இருக்காங்க. அப்ப எப்படி பாருங்க. சோ இது வந்து ஆண்டவர் கொடுத்தாரா? இல்ல. சோ இது என் சரீரத்தில் இருக்க முடியாது, இருக்கக்கூடாது. ஏன்னா என்னுடைய சரீரத்திற்கான ஒரு பெரிய கிரயம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய ரத்தம் என்னுடைய சரீரத்தில் இருக்குது. அவருடைய ஆவி எனக்குள்ள இருக்கும் பொழுது, அவர் ஒளியாக ஜீவனாக எனக்குள் இருக்கும் பொழுது, நீ எப்படி எனக்குள்ள இருக்க முடியும்ன்ற அந்த ஒரு வைராக்கியம் வந்து அதை நாம் எதிர்த்து நிற்கும் பொழுது நிச்சயமா நம்மை விட்டு விலகி ஓடும். இதேதான் எல்லாமே, வியாதி, வறுமை, பிரச்சனை, போராட்டம், மரணம், எதையும் நம்ம எதிர்த்து நிற்கும் பொழுது அது நம்மை விட்டு ஓடி போகும். அப்ப அதை விரட்டுவதற்கான வல்லமையும் பலனும் நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். வார்த்தையில கொடுத்திருக்கிறாரு, அவருடைய பரிசுத்த ஆவியை கொடுத்திருக்கிறாரு, அவருடைய ஜீவனை நமக்காக விட்டு சென்றார். சோ அவருடைய நினைவாக அவரையே நாம் தியானிக்கும் பொழுது, அவரையே நாம் யோசிக்கும் பொழுது, அவருடைய பிரசன்னத்துல நாம் அகமகிழ்ந்து களி கூறும் பொழுது நிச்சயமாக நாம் ஒரு மகிமையுள்ள வாழ்க்கையை நாம் வாழ முடியும். சோ இந்த நாள்ல ம இந்த வருஷத்தோட தொடக்கத்துல ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிறார், நான் சகல நாட்களிலும் நான் உன்னோடு தான் இருக்கிறேன், எனக்கு சகல அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சோ எனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன். சோ அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி உலகத்தில் பிசாசு கொண்டு வருகிறக்கூடிய அழிவுகளை நாம் அவருடைய நாமத்தினால் விரட்டி இருளிலும் பயத்திலும் வியாதியிலும் பிரச்சனையிலும் போராட்டத்திலும் ஆஹ் இருக்கிற ஜனங்களை விடுதலையாக்கி தேவனிடத்தில் கொண்டு வந்து அவர் எத்தனை நல்லவர், அன்புள்ளவர், ஆஹ் அவர் எப்படி நேசம் உள்ளவர், நமக்காக எப்படிப்பட்ட ஒரு கிரயத்தை கொடுத்திருக்கிறார், நமக்காக இறங்கி வந்தாரே, அந்த தேவனை நேசிக்கதான் இந்த வாழ்க்கை. சோ அநேகர் அதை மிஸ் பண்றாங்க. அப்ப ரட்சிப்பு, அதாவது ம மனுஷன் நம்ம வந்து நமக்கு என்ன சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா, ஆஹ் ஜனங்க என்ன சொல்றது, நரகத்துக்கு போயிருவாங்க, அதனால ரட்சிக்கப்படணும், அதனால ஆத்துமாக்கள் இல்லைங்க. அதை விட முக்கியமானது என்ன தெரியுமா? இப்படிப்பட்ட ஒரு அன்பு நிறைந்த தேவனுடைய அன்பை அறியாம இருக்கிறாங்களே, அதுதான் ரொம்ப பரிதாபமானது, அதுதான் நரகம். சோ நமக்காக இப்படி ஒரு அன்பு செய்கிற தேவன் தன்னையே ஒப்பு கொடுத்து தன்னுடைய ஜீவனை, ஆவியை, ரத்தத்தை கொடுத்த இந்த தேவனை இப்படியாய் உலகத்தை நேசிக்கிற ஆண்டவரை அன்பு செய்ய முடியாம கண்கள் குருடாக்கப்பட்டு இருக்கிறாங்களே, அதுதான் நரகம். சோ நரகம்ன்றது ஒரு அக்கினியில போய் வெ வெந்து சாகிறது இல்ல. அதை விட முக்கியம், இப்படி ஒரு அன்பு நம்மை தேடி வந்திருக்கும் பொழுது, இப்படிப்பட்ட ஒரு மன்னிப்பு, ஒரு தயவு, ஒரு இரக்கம் இலவசமாய் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் பொழுது மனிதர்கள் அதை அறியாமல் இன்றைக்கும் எவ்வளவு பெரிய பிரச்சனை, அதாவது என்ன சொல்றது, தனக்கு யாருமே இல்ல, தன்னை நேசிக்க ஒருத்தனும் இல்லைன்னு நினைச்சிட்டு எத்தனை பேர் வந்து தன்னுடைய வாழ்க்கையை முடித்து கொள்றாங்க. சோ இதெல்லாம் எவ்வளவு ஒரு பரிதாபமான நிலைமை இல்லைங்களா? ஆண்டவரோட இருதயம் எவ்வளவாய் துக்கப்படும். நான் உன்னை இவ்வளவா நேசிக்கிறேன், ஆனா உன்னை நேசிக்கிறதுக்கு ஒருத்தர் இல்லைன்னு நீ குழம்பி தவிச்சு எத்தனை பேர் சூசைட் பண்ணிக்கிறாங்க. சோ இதுதான் இதுதான் நரகம். அப்ப இந்த அன்பை தான் நம்ம கொண்டு போகணும். உனக்காக ஒருவர் காத்து கொண்டிருக்கிறார், அவருடைய உடன்படிக்கையை நம்முடைய இருதயத்துல எழுதியிருக்கிறார். எப்படிப்பட்ட ஒரு அன்பு இல்லைங்களா? அந்த அன்பின் தேவனை, அவர் அன்பாகவே இருக்கிறார். ஆதியிலிருந்தே அன்பாதான் இருக்கிறார். மனுஷனோட அறிவினால அதை புரிஞ்சுக்க முடியல. அதனாலதான் சிலுவைக்கு வந்து இவ்வளவாய் நான் உன்னை உன்னை நேசிக்கிறேன், இப்பயாவது நீ புரிஞ்சுக்கோ அப்படின்றார். சோ இந்த அன்பு நேசரை, அன்பு தேவனை நாமும் நம் வாழ்க்கையில அனுபவிப்போம். ஆஹ் ஏதோ நம்முடைய தேவைகளுக்காக, ஆஹ் நம்மளுடைய ஏதோ ஒரு வாழ்க்கையின் தேவையை பூர்த்தி செய்யறதுக்காக தேவனிடத்தில் போய் நிற்பதல்ல. இப்படிப்பட்ட ஒரு அன்பான தேவனை நான் இன்னும் அறிந்து கொள்ளணும், புரிந்து கொள்ளணும், அவரோடு நடக்கணும், அவருடைய அன்பை நான் இன்னும் புரிஞ்சுட்டு அடுத்தவங்களுக்கும் அந்த அன்பை நான் வெளிப்படுத்தணும். சோ அப்படிப்பட்ட ஒரு உறவுக்குள்ள, அந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ளதான் ஆண்டவர் நம்மள நேசிக்கிறார். அந்த உறவுக்குள்ள வரும் பொழுது நம்முடைய தேவைகள் ஆட்டோமேட்டிக்கா சந்திக்கப்படும். அதான் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது மற்ற எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் அப்படின்றார்.